என்ற மாதிரி ஒரு சூழ்நிலை போகலாம். இப்பவும் மனிதனாப்பட்டவன் அப்படித்தான் இருப்பான், ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்யற, இந்த நாளாந்தம் செய்கிற பாவங்கள், எங்களை அறிஞ்சு செய்கிற பாவம், அறியாது செய்கிற பாவங்களை ஓரளவு குறைச்சாலே எங்களுக்கு கோயில் என்னத்துக்கு வேற என்ன இது மனதை தூய்மையாக்குனா சரிதானே. அதுதான் நான் பொதுவாக சொல்லி.
கண்டிப்பா. இல்ல, கோயில்கள் கடைகள் போலத்தானே அவர்களும் வியாபாரம் எடுத்து இன்னும் பத்து பதினஞ்சு கட்டிடங்கள் வாங்கி அதை நடத்துகிற தலைவர்கள் எல்லாம் தங்களை சந்ததிக்கு சொத்து சேர்க்கத்தானே வேணும். அதனால கோயில்களும் நடக்கட்டும்.
ஆனா ஒன்று சொல்லி முடிக்கலாம், ஒன்று சொல்லி முடிக்கலாம். ஆனா அவர் படைக்க எனக்கு தெரியாது, இப்ப முகமது நபி அவர்களோ அல்லது ஜேசுனா அவர்களோ தங்களுக்காக மதத்தை தொடங்குங்கள் பின்பற்றுங்கள் என்று அவர்கள் சொன்னா நான் அறியல. ஆனா அவர்கள் கடவுள் படைக்கைக்கு அவருக்கு தெரியா கியூஆர் கோட் மட்டும் வரும் அந்த காணிக்கைன்றதை யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல சில்லறையா போட்டோம் நாங்க, பிறகு தாளா போட்டோம், சரியோ. இப்போ கியூஆர் கோட்ல இப்ப நேற்று வந்து விழுகுது, இங்க வீட்டை இருந்து செய்யலாம் காணிக்கையை. இப்ப கோயிலுக்கு போகல இன்றைக்கு, அப்ப நான் சொல்லி காட்ட இல்லை.
அது தர்மம் தானே,
இல்ல
அப்ப
தர்மம் தானே.
தர்மம் இல்ல வஜிதா அவர்களே.
அதுல நாலு பேர்
இல்ல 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 இல்ல. எந்த ஒரு சமய கோயிலோ யாருடைய பணமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
ம்
இங்கு இறைவனை தவிர ஆண்டவனுக்கு ஆண்டவன் யாரும் இந்த அரங்கத்தில் இருக்க மாட்டார்கள்.
யா
இனி உங்கள் பொறுப்பு என்று எந்த ஒரு ஒரு கட்டிடம் இயங்குகிறதோ அங்கு இரண்டாவது இறைவனும் ஒருவேளை வந்திருக்க கூடும்.
வருவார். ஆனா ஒன்று நான் என்னென்றால் அவர்கள் அந்த எடுத்த காணிக்கையை எதுக்கு பயன்படுத்துவோம் என்று போன முறை சொன்னவர்.
இது
அது வந்து என்னென்றால் இந்த உக்ரைன் ரெபியூஜிஸ் மற்றது ஹமாஸ் ரெபியூஜிஸுக்கு அந்த காணிக்கை போய் சேரும்.
ஜெயந்தங்கராஜா அவர்களே, இது ந- இது இது நல்ல உல்டா. என்னென்றால் அது
எனக்கு தெரியாது.
அப்ப நீங்க சொல்லிருக்க கூடாது, அந்த சொல்லக்கூடாது.
என்னண்டா சில கேள்விகள் ஏற்கனவே கேட்கப்பட்டிருப்பார்கள், சில பேர் குழம்பி இருப்பார்கள். இப்படி இப்படி எல்லாம் காசு சேர்க்கிறீங்க, கட்டடம் தானே வாங்குறீங்க என்றோடனே, இல்லை இல்லை இல்லை, நாங்கள் உக்ரைன் அகதிகளுக்கும் நாங்கள் கொடுக்கிறோம். அதாவது அங்க புல்லுக்கும் இல்ல நெல்லுக்கு புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். இப்ப இங்க இங்கிலாந்துல நடத்துற இந்து கோயில்கள் இருக்கிறார்கள், சரியா?
கிடைச்ச
ம்.
அவர்கள் அத்தனை பேருமே வெளியில இயலாத பிள்ளைகள் எல்லா படங்கள் எல்லாம் எல்லா கோயில்லையும் வெளியில நோட்டீஸ் போர்டில் ஒட்டி விட்டுட்டு உண்டியலும் வச்சு பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் போடுவார்கள். நிகர லாபத்தில், லாபத்தில் அல்ல, நிகர லாபத்தில் ஐந்து வீதம் நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு அனுப்புகிறோம். அப்ப நீங்க வாய மூடிடுவீங்க. ஆனா என்ன பொறுத்தவரை அது ஓகே. நீங்க தொண்டு நிறுவனத்தை நிப்பாட்டி போட்டு கோயிலுக்கு காசை கொடுங்கோ, கோயில் அதுல அஞ்சு வீதத்தை கொடுக்கட்டும் ஏழைகளுக்கு.
ஓகே ஓகே ம் ம் கொடுக்கறது.
ஆனா இப்ப நீங்க சொன்னதை நம்பி அந்த தேவாலயத்துல சொன்னார்கள், ஓ அதனால இந்த கோயில் கடவுள் இருப்பாரோ அப்படி நீங்க நம்ப தொடங்கினீங்கன்னா இவ்வளவு நேரம் நான் காய்ச்சது வீணா போயிடும்.
ம் ம் இல்ல அல்ல, அது நிறைய ஒவ்வொரு இதுக்கும் சொல்லுவா காணிக்க. கடைசி இந்த ஆப்பிரிக்காவுக்கு கூட அங்க ஒரு தண்ணி டேங்க் கட்டி கொடுக்கறதுக்கு ஆப்பிரிக்கால தண்ணி அப்படி கணக்கு அது அதுல ஒரு அஞ்சு வீதமா பத்து வீதம் போகலாம் இல்லையேண்டு இல்லை.
ஓ. இப்படி கைகளை விரிச்சு சரி எல்லாம் அவன் செயலன்னு சொல்லி ஒரு மூணு மணித்தியா பிரார்த்தனையை முடிச்சிட்டு சரியா ஆப்பிரிக்கா ஏழைகளுக்கு உதவுறதுக்கு காசு கொடுங்க தேவையில்லத்தை அனுப்புவோம்டா.
எல்லாம் நன்மை.
அப்ப கடவுள் என்ன செய்யறார்?
எனக்கு என்ன கோபம் நடானே அங்க போகணும்னா அங்க மேல இது போட்டிருக்க ஒயில் ஹீட்டர் அது கூடல சுற்றியான குளிர் கோயிலுக்கு நீ என்ன குளிர் எங்களை குளிர்ல மாட்டிட்டு எங்கள்கிட்ட காணிக்கை எடுத்து நீ அங்க கொடுக்குற எங்க எனக்கு சும்மா அது படிக்கல. நான் நோமலா என்ன ஏதோ செய்யறேன் இல்லையா இல்ல கோயிலாலையில நோமலா செய்யறேன். ஆனா இப்படி இப்படி எங்களை குளிர்ல மாட்டி போட்டு இந்த ஃபாதர்
ஆனால் ஃபாதர் உங்களை சோதிச்சாருன்னா ஜெபங்கள் மனம் பாலனண்டை சொன்னார், இந்த அழுது குளறி ஜெபம் பண்ணினா பலிக்குமெண்டு. நீங்க அடுத்த முறை கோயிலுக்கு போய் அழுது குளறி இந்த குளிர் நீங்கி ஹீட்டர் வரணுமெண்டு ஜெபியுங்கோ, கண்டிப்பாக அந்த அந்த தேவாலயமே ஹீட்டால வந்துடும். வந்தா நீங்க வந்து சொல்லுங்க, நோபல் பரிசுக்கு உங்களை கண்டிப்பா அஹ், உங்களை பிரேரிக்கலாம்.
இல்ல ஆனா வந்து இப்ப என்னண்டா ஒன்று சொல்ல முடியும், இப்ப ஃபாதர் மாதிரி இல்ல, ஒரே ஒரு ஆள் கடைசியா தான் அவரும் இல்ல, இப்ப பொம்பளை எல்லாம் ஃபாதர்.
அடுத்த இங்கிலாந்தின் இந்த புரொட்டஸ்டன்ட் ஆட்சி ஆட்சி பிஷப் ஆஃப் கேண்டர்பரி வந்து முதல் தடவையா பெண்.
பெண் அதான் பெண் ஏறிட்டார்.
ஏனென்றா அதுக்கு ஒரு சங்கமம் இருக்குது. அந்த ஆண் அவர் நல்லவர் தானே, அவர்தான் புரொட்டஸ்டன்ட் மதத்தினுடைய தலைவர் இங்கிலாந்துக்கு.
தலைவர்
அவர் மீது நூற்றி ஐம்பத்தி இரண்டு சிறுவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கள் இப்போது வழக்கில் இருக்கிறது.
சேம் சேம் இருக்கு அவர்.
அப்ப யோசிச்சாங்க, இன்னொரு ஆம்பளையை கொண்டு வந்தாலும் பிரச்சனை ஒரு பெண்ணை கொண்டு வந்து விட்டாரு.
பிரச்சனை தான். உண்மை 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 இது நடந்தது. அவர் உண்மையா சொன்னா என்ன
அப்ப இங்க போய் கடவுள் இருப்பார் அதுக்குள்ளே என்று கதையுங்க நீங்கள். அவர் தர்ற அப்பத்தான் ஆண்டு வாங்கி சாப்பிடுறோம். என்னன்னு எனக்கு விளங்கி இல்லை இது எனக்கு.
இல்ல, அதை உதவுற பொடியெல்லாம் யோசிச்சு சின்ன பையங்கள் தானே. அப்ப அதே சேமி தான் அவரும் அந்த ஒரு அந்த இதண்டவர் தான் ஒன்றும் செய்யல. அது என்னன்னு தெரியும். இப்ப அவர் கொஞ்ச காலம் இல்லை, பெண்கள்லாம் இப்ப கூடுதலா அந்த வயது போன அவர் தான் கேட்கிறாரு.
நீங்க அதை விளங்கி கதைக்கிறீங்க. அவர்களுக்கும் உணர்ச்சி உண்டு.
இல்ல அதுக்கு என்ன ஓர் இனத்திலையா அது அது சரி ஏன்
ஒரு ஒரு ஃபாதருக்கு அது அது எங்க வருமென்னு தெரியாது. ஒரு ஃபாதருக்கு பெண்ணை தொட முடியாது. அவர் என்ன சுவரையா தொடுறது?
அதானா அதானே அவர் என்ன விஸ்வ அவர் என்ன விஸ்வாமித்திரர், அவரும் மனுஷன் தானே, முறை என்ன
அப்ப ஒரு ஆணைத்தான் தொடலாம். மனுஷன் தானே. நீங்க ஏன் அவரை கொண்டு சிறையில போட்டுட்டு இருட்டு அறைக்குள்ள இருந்து கனவுல நாங்கள் நித்திர கொள்ளும் போதும் டொய்லெட் இருக்கும் போதும் அந்த வெள்ளை ஆடையோடு இப்படித்தான் என்ற ஃபாதர் இருப்பாருன்னு நீங்க நினைச்சா அது உங்களோட பிழை.
நீங்க இல்ல சரியான உள்ளது.
அது உங்களோட பிழை.
அது என்ன அது மரியாதை கௌரவம் தானே.
ஏன்னு ஒரு ஒரு நேயர் சொன்னார், வழியில சொல்லாங்கன்னா வேற சொல்ல இல்லை. ஐயர் வந்து ஒரு இந்து கோயில் லண்டனுக்கு வெளியில, அவர் எல்லாம் முடிஞ்சு பிரசாதம் எல்லாம் மிஞ்சி கிடக்கும், சரியா?
ம்.
ஆனா அவர் சொல்லுவார், அப்ப இவியல் அவைக்கு விளங்கும் பக்தர், கடைசியா நிக்கிற பக்தர்களுக்கு அதுல ஒன்று ரெண்டு பெண்கள் நிற்பார்கள். அப்ப சொன்ன உடனே இன்றைக்கு கேஎஃப்சி வேண்டாம், பிட்சா ஆர்டர் பண்ணி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி விடுங்க.
சரி.
இது நேரடியா கண்டுட்டார் ஒரு ஆள், எங்கட நேயர்.
அ. அ.
அது வேற வரமுறையா நடக்குதாம் இப்படி.
நடக்குது. இங்கேயும் நடந்தது.
நீங்க இவர் எழுதின இவர் நம்புற ஒரு ஒரு புத்தகத்தை நம்பி என்னையும் நம்பி அவற்றை காலில் தொட்டு வணங்க சொல்லி என்ன கேட்டால்
ம்.
தெரியாதனமா சுவிஸ்ல போய் ஒரு ஆள்ல தாள கொட்டு போட்டதுக்கு இங்க ரெண்டு அறிவிப்பாளர்கள் இங்க ரெண்டு அறிவிப்பாளர்கள் வாணிக்கும் எனக்கும் எதிராக, நான் கும்பிட இல்லை, வாணி தான் கும்பிட்டது, நிகழ்ச்சியை நடத்தி போட்டார்.
ம். இங்க உலக யுத்தம் உலக உலக யுத்தம் நடந்தது.
அதுல ஒரு ஆள் ஒரு ஆள் ஓடிட்டார், ஒரு ஆள் இப்போ நடத்தி கொண்டிருக்காரு நிகழ்ச்சி பாமுகத்துல.
ஆ சரி.
ஆஹ் நடாமோகனின் குடும்பம் ஐயரின் காலில் விழுந்தது.
ஆ, ஆ.
நீங்க எல்லாரும் நீங்க சிரிக்க சிரிப்புல உங்களுக்கு தெரியும், அதண்டு பலருக்கு தெரியும்.
எல்லாம் தெரியும். அது வீடியோ பார்த்து.
அப்படி இருந்தோன்னும் nadamohan கடவுள் என்றபடினால மன்னித்தோம் தொடருங்கள் நிகழ்ச்சி.
ஆ.
இப்ப வந்து சொல்லுகிறார்கள், ஓ நடாமோகனுடைய ஏதோ தியாகம் எல்லாம் மைக்ல பேசுவார்கள்.
இல்ல அது
எங்களுக்கு தெரியாதா நீங்க என்ன நிகழ்ச்சி செய்து நீங்க எங்களுக்கு?
ம்.
எனவே அதை விடுங்க.
ம்.
அப்ப இவர்களுடைய பின்னணி வாழ்க்கை என்ன?
சரி.
அந்த ஒரு ஆளுடைய காலில் அது பாத பூசை என்று செய்ய பண்ணி விட்டார்கள் வாணியை.
ம். ஓ ப அது குரு
ஆக்களுக்கு முன்னால ஒண்ணும் செய்யலாது. தர்ஜினி அவர்களுக்கு நினைவு இருக்கலாம், சிரிக்காத மாதிரி இருக்கிறார், தெரியாத மாதிரி என்னட்ட காட்டி கொடுக்காம அந்த அந்த குறிப்பிட்ட குருக்கள் இருக்கிறாரல்லோ, அவரை தன்னை சுவாமிஜி என்றுதான் அவர் தன்னை அழைப்பார்.
அவரு அவரு ஆ. ஆ.
இப்ப தர்ஜினிக்கு தெரியுமா இல்ல, ஒரு பராமரிப்பு நிலையத்துல ஆட்கள் பார்க்க முடியாமல் இப்ப டிக்டாக்குள்ள வந்திருக்கிறார்
தெரியும். ஆ.
அண்மையில.
இல்ல அண்மையில தெரியல. கனகாலமா தொடர்பு இல்ல தானே.
அவரை அவருடைய மகளினுடைய கணவன் மருமகன் கோயிலை விட்டு விலத்தி விட்டார். ஓடுங்க, அவர் தான் கட்டினவர்.
எல்லாத்தையும்.
அவர் ஒரு ஃபேக்டரியை எடுத்து கட்டி அரசாங்கத்தின் உதவியெல்லாம் எடுத்து, இது யாரு சொல்றேன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
நான் ஓப்பனா அவருக்கும் நான் nadamohan பேரில் கதை போகட்டும். இப்ப நீங்கள் பாதங்களை தொட்டு கழுவை சொல்லி பூசை செய்த நீங்கள் ஐயா, நீங்க என்னது, நீங்க பஜா சொன்ன மாதிரி சுவனத்துக்கு கிட்டே நிக்கணும், ஏன் காப்பகத்துல போயிருக்கிறீங்க அநாத மாதிரி? அப்புறம் இந்த சமயத்தை நான் ஏற்றுக்கொள்ளணுமா? இது இந்து சமயமா? நான் சொல்றேன், சமயம் மிச்ச சமயம் ஒளியிற காலம் வரும்போது கடவுள் எட்டு எட்டு பில்லியன் பேரிலும் கடவுள் வந்துருவார். நன்றி,
நன்றி, நன்றி. நன்றி, தொடருங்க.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆ, மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி மோகனண்ணா, விடைபெற்றுக் கொள்கிறேன்.
உருட்டல் சிந்தனை தான், சமய சிந்தனை அல்ல.
நான் ஒன்றை ஒன்றை கூறிக்கொண்டு
சரி,
போடு, போடு.
ஒன்றை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம், மிக்க மகிழ்ச்சி.
பூமி பூமியில் உள்ளவரை.